நடனமாடி வா, நடனமாடி வா தேவி, நடனமாடி வா. நாங்க போற பாதையில நடனமாடி வா. ஊட்டி வந்து எல்லையில நடனமாடி வா. எல்லையில நடனமாடி வா. நடனமாடி வா, நடனமாடி வா தேவி, நடனமாடி வா. நாங்க போற பாதையில நடனமாடி வா.
கேளுடியா.
ஆராரோ நம்ம ஆரரிரோ ஆரரிரோ ஆராதி என்னம்மா உன்னை வளர்த்தேன், உன்னை வளர்த்தேன். ஆராரோ நம்ம ஆரரிரோ ஆரரிரோ அம்மா ஆரிரோ ஆரிரோ ஆரிரோ.
நீ வந்த பிறகுதான் என்னுடைய தேர் கிளம்பும். கொடுத்தேன் முதல் வரம்.
அப்படியா அம்மா? இரண்டாவது வரம்.
இரண்டாவது வரமா?
உனக்கு திருவிழா செய்யும் பொழுது இந்த கிராம மக்கள் ஆயிரம் ஆயிரம் கூழ் கொடுத்தாலும் நீ ஏற்றுக் கொள்ளக்கூடாது.
ஏன்?
இந்த வண்ணார சின்னாவிலிருந்து ஒரு கொட்டாங்குச்சி கூழ் கொடுத்தாதான் உனக்கு நேர்வாக வேண்டும் அம்மா.
இந்த கிராம மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து எனக்கு கூழ்வாக்கம் தருவாய். இந்த வண்ணார சின்ன வீட்டில இருந்து வந்த கூழ் முந்தி முதலாக ஏற்றுக்கொண்டு பிறகு இந்த மக்கள் கூழை ஏற்றுக்கொள்கிறார். கொடுத்தேன் இரண்டாவது வரம்.
அம்மா, அது மட்டும் இல்லை, இன்று உனக்கு தாய் வீடு இந்த வண்ணார சின்ன வீடாகவே இருக்க வேண்டும் அம்மா.
ஆமா ஆமா அம்மா, இந்த வண்ணார சின்ன வீட்டிலிருந்து உனக்கு ஒரு முழம் தங்க துணியாவது என்னுடைய வந்தால் உன்னுடைய கொடுத்தால் அதை அணிந்து கொண்டுதான் நீங்க தேர்ச்சி வரணும் அம்மா.
அப்பா, இந்த உலக மக்கள் எத்தனையோ பேர் என்னை வணங்குகிறார்கள்.
ஆமா.
இருந்தாலும் அந்த தாய் மன்னார சின்ன வீட்டிலே குழந்தையாக அவரம் எடுத்தேன். இந்த மன்னார சின்ன வீடே எனக்கு தாய் வீடாக விளங்கட்டும்.
ஆமா.
கொடுத்தேன் மூன்றாவது வரம்.
ஆகவே அம்மா, ஏய் குழந்தை போய் நல்லா கருவாடு குழம்பு வச்சு நல்லா கூழை கரைச்சு, நல்லா முருங்கைக்கீரை வதக்கி, அள்ளு மாவு, புல்லு மாவு எல்லாம் வச்சு, உனக்கு நல்லா கூழ் உருண்டை வடை செய்து, நல்லா பச்சரிசி சோறு பொங்கி, குழந்தைக்கு குடு. நான் வல்லாள கோட்டை போய் துணி கொடுத்துட்டு வரேன்.
அப்பா, எங்க போறீங்க?
வல்லாள கோட்டைக்கு போறேன்.
வல்லாள கோட்டைக்கா? அந்த வல்லாள கோட்டைக்கு நான் வர வேண்டும். வல்லாள கோட்டை நான் பார்க்க வேண்டும்.
ஐயோ, அதெல்லாம் நீ வரக்கூடாதம்மா.
நான் போக வேண்டும்.
அம்மா, அந்த வல்லாள கோட்டைக்கு நாங்கள் இருவரும் மட்டும்தான் செல்ல அனுமதி. வேற யாரும் உள்ள செல்லக்கூடாதம்மா.
அப்படியா?
ஆமா.
அப்பா, நான் யார்? எப்பேற்பட்டவன்? காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசியிலே விசாலாட்சி, மேல் மருவத்தூரிலே ஆதிபராசக்தி, மேல் மலையனூரிலே அங்காள பரமேஸ்வரி, 108 அவதாரம், 1008 சிறப்பு உடையவள். அப்படி இருக்க சிறிய ஒரு ஈயாக வடிவெடுத்து உன் துணி மூட்டை மீது அமர்ந்து கொள்கிறேன். பிறகு வருகிறேன் வல்லாள கோட்டை.
அப்படியா?
பயம் கிடையாது.
இல்ல.
உண்மைதானப்பா?
அம்மா, அம்மா, வாங்கலம்மா, வாங்கலம்மா, போய் வாங்கம்மா.
போகலாம்.